இந்த உலகத்தில் நாம் ஜீவிக்கிறோம். இந்த உலகத்தில் நமக்கு இச்சைகள் உண்டு. இந்த உலகத்தில் நமக்கு ஆசைகளை தூண்டுகிற நிறைய காரியங்கள் உண்டு. இப்போ அதில் ஒரு பாட்டு ஒன்று அழகாக பாடியிருக்கிறாங்க, பழைய பாட்டு. அவங்க சொல்லும்போது சொல்கிறாங்க, இந்த உலகத்தில் வாழ்கிறது ரொம்ப கஷ்டம் ஆண்டவரே, ரொம்ப கஷ்டம். பரிசுத்தமாக நான் ஜீவித்து வாழ்கிறதுன்றது சேலஞ்சு, ரொம்ப பெரிய காரியமாக இருக்குது. அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, துணை வேண்டும் தகப்பனே, இந்த உலகில் எனக்கு ஹெல்ப் வேணும்ப்பா, என்னால் முடியல, எனக்கு ஹெல்ப் வேணும், துணை வேண்டும் தகப்பனே, இந்த உலகில் என்னை எதிர்க்கும் சக்திகள் பல இருக்கு, நீங்கள் என்ன செய்யுங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணி என் ஜீவன் எல்லை எங்கிலும் என்னன்னு எழுதுங்க, பரிசுத்தம்னு எழுதுங்க. எனக்கு அதுதான் ரிக்வஸ்ட், வேற ஒன்றுமே கிடையாது. என் செல்ஃபோன் எடுத்தால் அதில் என்ன இருக்கணும்? பரிசுத்தம் இருக்கணும். நான் எங்கள் வீட்டில் குடுத்தனம் பண்ணால் என்ன இருக்கணும்? பரிசுத்தம் இருக்கணும். நான் தொழில் பண்ணால் என்ன இருக்கணும்? பரிசுத்தம் இருக்கணும். நான் வெளியே போய் 4 பேர்கிட்ட பேசினாங்க என்ன இருக்கணும்? பரிசுத்தம் இருக்கணும். நான் கண்ணை திறந்து பார்த்தா என்ன இருக்கணும்? பரிசுத்தம் இருக்கணும். நான் எதையாவது காது கொடுத்து கேட்டேன்னா என்ன இருக்கணும்? பரிசுத்தம் இருக்கணும். அசுத்தத்திற்கு என் வாழ்க்கையில் இடமே இல்லைங்கிற அளவுக்கு நான் ஒரு ஜீவியம் ஜீவிக்கணும். அதில் என் கண் எனக்கு இடரல் உண்டாக்கினா அதை பிடுங்கி கூட போடுறதுக்கு நான் ரெடியாக இருப்பேன். இந்த வேலையினால் தான் நான் இந்த பாவத்தில் ஈடுபட வேண்டியிருந்துச்சுன்னா அப்படி ஒரு வேலை எனக்கு வேண்டான்னு சொல்லுகிற நான் அந்த லெவலில் நான் இருக்கணும். இப்போ அந்த பாடலை மட்டும் நம்ம ஒரு தடவை பாடுவோமா? ஜீவன் எல்லை எங்கிலும் என்ன காண பண்ணுங்க, அவ்வளோதான் நம்ம வாஞ்ச.